அன்புள்ள சகோதரர்களே, இப்ப மக்கள் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு புரட்சியில இறங்குறாங்க. ஃப்ரீ சிரியன் ஆர்மி, அதான் மக்கள், மத்தவங்க எல்லாம் வேற வேற. ஃப்ரீ சிரியன் ஆர்மி என்று சொல்லி அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, ஜெய்ஷுல் ஹுர் அப்படி என்ற பேர்ல மக்கள் திரண்டிருந்து என்ன செய்யறாங்கன்னா ஆங்காங்க ஆர்ப்ப ஒருமுகப்படுத்தப்பட்டில்ல, பெரிய பிளான் அவங்ககிட்ட இருக்காது. ஆட்சியாளர் எப்படியாவது என்ன செய்யணும், கீழே போடணும் என்ற அடிப்படையில் ஜனநாயக புரட்சி மாதிரி நடக்குது. இது எப்படி அடக்கணும்? கண்ணீர் புகை விட்டு அடக்குவாங்க, மக்களை ஓட வைப்பாங்க, தடைகளை போடுவாங்க, பெரியரை போடு, இப்படித்தான் நடக்கும். அப்படியெல்லாம் அவன் செய்யல. என்ன செய்யறான்னு சொன்னா ஆயுதங்களை பயன்படுத்துறான். எப்படி ஆயுதங்கள் தெரியுமா? நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் சரி உயிரோடு விடுவதில்லை என்கின்ற அடிப்படையில் உள்ள ஆயுதங்கள். ஆரம்பமாக ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தவங்களை அடக்காம எப்படி இந்த சைனால நடக்குதோ, எப்படி ரஷ்யால நடக்குதோ, அது போல நிராயுதபாணி மக்களுக்கு என்ன செய்யறாங்க, ஆயுதங்களை பயன்படுத்தி மக்களை கொல்ற, கொத்து கொத்தாக என்ன செய்யறாங்க. நான் ஒரு புள்ளி விவரம் சொல்லுவேன், பார்த்தா கண்ணீர் வரக்கூடிய ஒரு புள்ளி விவரம், ரெண்டாயிரத்தி பதிமூணுல எடுக்கப்பட்ட புள்ளி விவரம். அந்த அளவுக்கு அநியாயம் நடக்குது. அநியாயம் நடக்கிற இந்த காலகட்டத்தில் தான் இன்னொரு குழு என்ன செய்கிறது, போராட்டத்துக்கு இறங்குது. அதான் என்ன, ஜபஹத்துன் நுஸ்ரா. ஜபஹத்துன் நுஸ்ரா என்று சொல்லி உதவி படை பிரிவு என்று சொல்லி ஒன்று இறங்குது. இவர்களுக்கு இவங்களுக்கு இடையில எந்த முரண்றிக்கல என்ன செய்யறாங்க, அவங்க ஒரு கோணத்துல போய் கொண்டிருக்கிறார்கள். இது யாரு, இவங்களோட பின்னணி என்ன, இவர்களுடைய நோக்கங்கள் என்ன என்பதெல்லாம் விரிவாக ஆய்வு செய்வதற்குரிய அளவுல நாங்க என்னது இல்லை. அப்படி சொன்னாலும் உண்மையை நூத்துக்கு நூறு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஜபஹத்துன் நுஸ்ரான்னு அடுத்த பிரிவு என்ன செய்யுது, இறங்கி போராடி கொண்டிருக்கிறது. இதோட சேர்ந்து ஃப்ரீ சிரியன் ஆர்மியில சூபிக்காரர் இருக்கலாம், சுன்னி உள்ளவர் என்ன, அதாவது அஹ்லு சுன்னா தௌஹீதோட சேர்ந்தவர் இருக்கலாம், எல்லாரும் இருக்கலாம். ஏன்னா அவன் ஆட்சியாளர், கொடுமையான ஆட்சியாளர் வீழ்த்தப்பட வேண்டும், அதுதான் அவனோட போராட்டம். வீழ்த்திட்டா சப்ஜெக்ட் முடிஞ்சு நல்ல ஒரு ஆட்சியாளர் வரணும், அவ்வளவுதான், வேற இது இல்ல. ஜபஹத்துன் நுஸ்ரா போராடிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல தான் திடீரென ஒரு அறிவிப்பு வருது. என்ன, ஐஎஸ்ஐஎஸ். இவங்க முன்னே, அதாவது பல அநியாயங்களுக்கு மத்தியிலும் பல கொடுமைகளுக்கு மத்தியிலும் முன்னேற்றம் இருந்தது. என்ன இருந்தது, முன்னேறி கொண்டே போய்கிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல வெளியாகியவர்கள் தான் இந்த ஐஎஸ்ஐஎஸ் என்று சொல்லப்படக்கூடிய தாயிஷ், தௌலத்துல் இஸ்லாம் ஃபிஷாமி வல் இராக் ஃபில் இராக்கி வஷாம் என்ற பெயர்ல ஒரு பிரிவு என்ன செய்கிறவர், அதாவது சிரியாவிலும் ஈராக்கிலும் இஸ்லாமிய ஆட்சி, இஸ்லாமிய நாடு என்ற பெயர்ல உருவாகுது. அபு முஸ்அப் ஜர்காவில இருந்து இப்போ வந்து அபூ பக்கர் அல் பக்தாதி வரைக்கும் இந்த அவரை என்ன செய்யறாரு, இப்ப ஹலீஃபா அவர் பிரகடனப்படுத்துறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஜபஹத்துன் நுஸ்ரான்னு சொல்றாங்களே, நான் சொன்ன இப்ப சிரியால போராடுறாங்க, அவர்கள் இவர்கள் இப்படி இருந்தவங்க, அவர்கள் இவர்களும் இப்படி இருந்தவர்கள். அதுக்கு முன்னால இந்த ஐஎஸ்ஐஎஸ் யார் என்று சொன்னால், ஈராக்ல சதாம் ஹுசைனுடைய அந்த பிரச்சனைக்கு அதை ஒட்டி அதோடு தொடர்ந்து போராடி கொண்டிருந்தவர்கள் ஷியாக்களுக்கு எதிராக, ஷியாக்களுக்கு எதிராக போராடி கொண்டிருந்தவர்கள் தான் இந்த ஐஎஸ்ஐஎஸ். இதுல என்ன நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இப்படி போராடி கண்டிக்கிறாங்களா இவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா அல் கைதாவுக்கு பைய செய்திருந்தார்கள். யாரு? இந்த I S I S என்று சொல்லக்கூடிய இவங்க வந்து ஆரம்பத்தில் இருந்தது எப்படி என்று சொன்னால், அதாவது ஒரு வேறொரு பேர்ல என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து அல் கைதாவுக்கு பைய செய்திருந்தாங்க. ஜபஹத்து நுஸ்ராவோட சேர்ந்து என்ன செய்தார்கள், சிரியால போராடி கொண்டிருந்தாங்க. திடீர்னு என்ன நோக்கம் வந்ததோ தெரியாது, பிரிந்தார்கள். பிரிந்து இஸ்லாமிய ஆட்சி அறிவிச்சாங்க. இப்ப ஜபஹத்து நுஸ்ராவுக்கும் ஃப்ரீ ஆர்மியும் அவங்களோட நோக்கம் என்ன? இஸ்லாமிய ஆட்சி அல்ல, சிரியால கொடுங்கோலர் ஆட்சியை நீக்கி நல்ல ஆட்சியை கொண்டு வந்ததோட முடிஞ்சுது. இப்ப பிரிஞ்சவங்களோட நிலைமை அதல்ல. உலகம் ஃபுல்லா என்ன செய்யணும்? இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வரணும். அபூபக்கர் அவர் அந்த அவர் தான் என்னது ஹலீஃபா என்பதுதான் இந்த இலக்கு. இவங்க என்ன செய்யறாங்கன்னா விரிவாக ஆரம்பிக்கிறார்கள். இவர்கள் யார், இவர்கள் யார் என்கின்ற பகுதி வந்து கொஞ்சம் நீண்ட ஒரு பகுதி. ஆனா சுருக்கமா ஒன்றை சொல்லிட்டு அடுத்த பகுதிக்கு நான் வருகிறேன். ஏன்னா எங்களோட நோக்கம் சிரியா. இவர்கள் யார் என்ற பகுதியில கொஞ்சம் பேர் கதை எழுத ஆரம்பிச்சுக்கிறாங்க. இவருடைய பின்னணி யூத பின்னணி, இவருடைய பின்னணி யூத பின்னணி. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா நீங்க ரிசர்ச் பண்ணாலும் யூதர்லாம் பேச முடியும். ரசூலுல்லாஹோட மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்களே, அவங்கள ரிசர்ச் பண்ண அடுத்த யாரு? யூதனுடைய மனைவி தானே. அப்ப அவங்களோட வாப்பா யாரா இருப்பாங்க? யூதன் தான். அதை வச்சு சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா மோசம்னு சொல்லலாமா? நான் இது சொல்லுவதற்கு காரணம், ரிசர்ச்சை வந்து என்ன செய்யக்கூடாது, கெட்ட பேரை நாங்கள் கொடுப்பதற்காக வேண்டி அநியாயமான என்ன செய்யக்கூடாது, ரிசர்ச் பண்ணக்கூடாது. உண்மையை சொல்ல போனால் இவர்கள் கேடுகட்டவர்கள், அது சந்தேகம் கிடையாது. இவர்கள் வழிகட்டவர்கள், அதுல சந்தேகம் கிடையாது. ஒரு இஸ்லாமிய ஆட்சிக்கு என்ன செய்யல, போராடல, அதுல சந்தேகம் கிடையாது. ஆனால் இவர்கள் யார் என்று நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நோக்கத்தால் பிழையானவர்களான்னு கேட்டால் இல்லை. நோக்கத்தால் என்னது, அமெரிக்கா வந்து இங்கே களத்துல விட்டவர்களோ யூதர்கள் களத்துல விட்டவர்களோ அல்ல. அமெரிக்கா வந்து அவர்களை விட்டு வைத்திருக்கிறான் ஒரு நலவுக்காக. அவர் என்ன செய்ய, இங்க வந்து தனக்கு எதிராக இருந்தால் விடுவானா? விட மாட்டான். இங்க வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் நடக்குது, ஏன்னா அவனால செய்ய முடியாத என்ன செய்கிறது, இங்கே நடப்பதால் விட்டு வைக்கப்பட்டிருக்கிறான். என்ன நடக்குதுன்னு கேளுங்க. இந்த ஈராக்குடைய யுத்தம் நடந்தது, இது இதுதான் சொல்லப்படுகின்ற கருத்துக்களிலே பொருத்தமான கருத்து என்பதனால் அதை சொல்லுகிறேன். யாராவது அதை பேச விரும்பினால் பேசலாம் தாராளமா. என்ன என்று சொன்னால், இப்ப சிரியாவுடைய இந்த புரட்சி முன்னேறிக்கிட்டு போகுது. புரட்சி முன்னேறினா எல்லாருக்கும் ஆபத்து தான், எல்லாருக்கும் ஆபத்து தான். அப்ப ஈராக்குடைய யுத்த நேரத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் யாரு? இவர்கள். ஏன்னா அங்க யாரெல்லாம் போராடினாங்களோ அவங்களை அமெரிக்கா அடக்கினானா இல்லையா? அடக்கி எங்க போட்டான்? அபு கரீப் சிறைகள், அந்த சிறைகள் எல்லாம் போட்டிருந்தான். இவர்கள்லாம் யாரு? இஸ்லாமிய ஆட்சிக்காக ஈராக்கில் போராடி கொண்டிருந்தவர்கள். அவங்கள கொண்டு போய் போட்டாச்சு, சிறையில இருக்கிறாங்க. பல ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. சிரியாட புரட்சி வளர்ந்துட்டு போகுதா? அமெரிக்காவுக்கு தெரியும் இவங்களோட கொள்கை என்ன, சிறையில் இருக்கிறவங்களோட கொள்கை என்ன? இஸ்லாமிய ஆட்சி என்ன செய்யணும், உருவாக்கப்பட வேண்டும். யாரெல்லாம் பையத்து செய்யல அவங்களாம் யாரு? முர்த்தத். முர்த்தத்தில் என்ன செய்யணும், கொல்லணும். இதான் அவங்களோட கொள்கை.
சிரியாவுடைய அந்த, அதாவது ஈராக்கில் இருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலைகளுடைய பாதுகாப்பு தளர்த்தப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட டைம்ல பாதுகாப்பு தளர்த்தப்பட்ட எப்பயும் கைதி ஓடுவதற்கு தான் என்ன செய்வான், ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பான். பாதுகாப்பு தளர்த்தப்பட்ட நேரத்தில் சிறையை உடைச்சிட்டு என்ன செய்யறாங்க, ஒரு பெரும் மூவாயிரம் லட்சத்து பேருக்கு மட்டும் என்ன செய்யறாங்க, சிறையிலிருந்து வெளியே வராங்க. சிறை பாதுகாப்பு தளர்த்தப்பட்டது, திட்டமிடப்பட்டது அப்படின்றாங்க. வெளியே வந்துட்டாச்சு. வெளியே வந்தா இவங்க இயல்பு என்ன, இஸ்லாமிய ஆட்சி அறிவிக்கிறதா. அப்பதான் திடீர்னு களத்துக்கு யார் வராரு, அபூபக்கர் அல் பக்தாதி வராரு, கிலாபத்தை அறிவிக்கிறாரு. அந்த இடத்துல இந்த வையத்து செய்யப்படுகிறது போகுது. அப்ப அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுடைய எத்தனையோ ஆயுத கிடங்குகள் எங்க இருக்குது, ஈராக்ல இருக்குது, பாதுகாப்பாக என்ன வைக்கப்பட்டிருக்கிறது. அவைகள்லாம் லேசா உடைக்கிறான், லேசா உடைக்க கொடுக்கிறான், லேசா உடைப்பதற்கு என்ன செய்யறா, கொடுக்கிறான். அதனாலதான் நவீன ரகம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்த ஆயுதம் அவனோட கையில என்ன செய்யும், இருக்கும். எல்லாமே எடுப்பதற்கான எல்லா வாய்ப்பும் அவனுக்கு கொடுக்கப்படுது. ஏண்டா அவன் முதலாவது ஷூட் பண்ண போறது முஸ்லீமை தான். அவன் முதலாவது ஷூட் பண்ண போற யாரு, முஸ்லீமை தான் ஷூட் பண்ண போறான். எல்லா விதமான தளர்த்தப்பட்ட கிலாபத்தை அறிவிக்கிறாங்க. அறிவிச்சுட்டு நேரம் எங்க முதலாவது ஈராக்குள்ள முக்கியமான பகுதியில பிடிச்சி சிரியாக்குள்ள என்ன செய்யறாங்க, என்ட்ராகிறாங்க. முதலாவது சிரியாவுக்குள்ள என்ட்ராகினா இவர்களை எதிர்க்கக்கூடியவரா யார் இருப்பாங்க தெரியுமா, ஜபஹத்துன் நுஸ்ரா, ஃப்ரீ ஆர்மி. ஏன்னா அவங்க ஒரு நோக்கத்தோட போய்கிட்டு இருக்கிறாங்க, இவர்கள் தான் அவங்களை எதிர்ப்பாங்க. இப்ப இவருடைய பாயில் அவர்கள் முர்த்ததா இல்லையா, முர்த்தத் என்பதனால என்ன செஞ்சாங்க தெரியுமா, ஜபஹத்துன் நுஸ்ராவுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் பிடிச்சி மரண தண்டனை. யாரு, ISIS, ஏன் இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிராக உள்ளவர்கள். ஃப்ரீ ஆர்மியில் உள்ள முக்கியமான தலைவர்கள் எல்லாம் பிடிச்சி மரண தண்டனை, மரண தண்டனை பப்ளிக்கா என்ன செஞ்சாங்க, கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் அமெரிக்காவுக்கு வேண்டியது. இவங்க அவன் உருவாக்கல, ஆனா இவன் கொள்கையை யூஸ் பண்ணி அவ்வளவுதான். அவன் யாரையும் என்ன செய்யல, உருவாக்கல. இந்த ஹவாரிஜ் கொள்கையை லேசா யூஸ் பண்ணலாம், எல்லா யாருக்கு எதிராக என்ன செய்யலாம், யூஸ் பண்ணலாம். ஒருத்தன் பிரச்சாரம் செஞ்சா நல்ல மக்களை இலங்கையிலிருந்து உங்களுக்கு என்ன செய்யலாம், அழிச்சிடலாம். இந்த விஷயத்தை பிரச்சாரம் செஞ்சா நல்ல நல்ல இளைஞர்களை, நல்ல நல்ல குடும்பத்தை, நல்ல நல்ல இடங்களை என்ன செய்யலாம், இதை பிரச்சாரம் செஞ்சு விட்டேன்னு வைங்களேன், எல்லாரும் இழக்கலாம். அந்த கொள்கை, அந்த கொள்கைக்கு இப்ப அமெரிக்கா வந்து இலங்கையில முஸ்லிம்களுக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்கணுமா, அவன் செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா, ISIS பிரச்சாரத்துக்கான வழிகளை திறந்து விடணும். அவனே திறந்து விடுவான். பிரச்சாரம் செய்வதற்கான உரிமை, பேசலாம். ஏன் விளைவு என்ன நடக்கும், இங்கிருந்து நாலு பேர் போயிடுவாங்க, அவ்வளவுதான். அதுக்கான வழி அவனே திறப்பான். திறந்ததனால ஜெய்சுல் ஹுர், ஃப்ரீ ஆர்மி, ஜபஹத்துன் நுஸ்ரா என்று சொல்லக்கூடிய இந்த அனைத்து பிரிவினருள்ள முக்கியமான தலைவர்களை புடிச்சு புடிச்சு என்ன செய்யறான், மரண தண்டனை போடுறான். இப்ப என்ன நடக்குது தெரியுமா, சிரியால அங்கயோட யுத்தத்தோட சேர்த்து ஐஎஸ்ஐஎஸ்க்கும் இவங்களுக்கு சண்டை, ஃப்ரீ ஆர்மிக்கும் ஜபஹத்துன் நுஸ்ராவுக்கும் ஃப்ரீ ஆர்மி கடையில சண்டை, உள் சண்டை. இந்த கள நிலவரத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா குழப்பமாவே இருக்கும். அந்த மாதிரி சண்டை ஒன்று உள்ளுக்கு என்ன செய்யுது, போய் கொண்டிருக்கிறது. அங்க பிடிக்கிறதெல்லாம் கைதியாக என்ன செய்யறான், கொண்டு வரான். ஏன்னா அவங்கள முர்த்ததுகள், காவிர்கள், அவர்கள்லாம் கனிமத்து சொத்தன்ற பேர்ல என்ன செய்கிறது, ஆட்சி பரவி கொண்டிருக்கிறது. இந்த டைம்ல நைஜீரியால இருக்கக்கூடிய போகோ ஹராம் அறிவிக்குது, நாங்கள் ISIS ஓடு இணைந்து கொள்கிறோம்.
I S I S ஓடு இணைந்து கொள்கிறோம். இங்க கொஞ்சம் பேர் பேஸ்புக்ல இலங்கைக்கும் நாம் வருவோம், அறிவில்லாத தனமா இல்லையா, இலங்கைக்கு நாம் வருவோம் அப்படின்னு போட்டிக்கிறாங்க. இஸ்ரேலை அழித்து ஒழிப்போம், இதெல்லாம் போட்ட உடனே வீர வசனம்னு நினைக்கிறாங்க. நம்ம இப்படி இதை வந்து ஏற்கனவே ஒரு தடவை விளங்கப்படுத்தினோம். விளங்கப்படுத்தின ஒரு சிலர் குறிப்பு, நீங்க எல்லாம் பிபிசியையும் இந்த அதாவது இந்த சிஎன்என்னையும் இதையும் பார்த்து விட்டு பேசுகிறீர்கள். அப்ப உங்களுக்கு வகை வந்தா பேசுறாங்க, இவர்களுக்கெல்லாம் நேரடியா வகை, இவர்கள் யார் தெரியுமா என்று வகை வந்தா பேசுறாங்க. எல்லாரும் பார்த்தா பேசுறாங்க. உங்களுக்கு என்ன தனி மீடியாலாம் யாரும் இல்ல. சும்மா மக்க யாராவது ஏமாறுவாங்கன்னு அவனுக்கு விட்டு பாக்குறது, திருப்பி கேட்டானா எவனும் முன்னால நிக்கிறது இல்ல, யாரும் நிக்க மாட்டாங்க. மீடியா வைத்து பத்திரிகை வைத்து நடத்துறவர்களாக இருந்தாலும் சரி, முன்னால நின்று பேசுறோம்னு சொன்னா பேச மாட்டார்கள். அன்புள்ள சகோதரர்களை, என்ன புரிந்து கொண்டு இதுவெல்லாம் போலியாக திட்டமிடப்பட்டு இது நடக்க நடத்தப்படுகிறது. இப்ப உள் சண்டையை உருவாக்கிட்டானா இப்ப என்ன கேட்கிறாங்க தெரியுமா? அமெரிக்கா வராமிக்கிறானே, எங்கள கொஞ்சம் ஏமாளிகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அமெரிக்கா கூட பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறது. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, விட்டு வச்சிருக்கிற உங்களுக்குள்ளான சண்டைப்பா போட்டும், கொஞ்சம் காலம் போனா நீங்களே அடிச்சுட்டு செத்த பிறகு இஸ்ரேல்ல கை வைக்கிற அளவுக்கு இவன் கொள்கை வளர்ந்தா, இப்ப இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் அந்த இஸ்லாமிய ஆட்சி என்றதுல போய் இஸ்ரேல்ல கை கை வைக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்தா கொஞ்சம் ஒரு பொம்சை போட்டு தட்டி முடிச்சிருவாங்க, அவ்வளவுதான். பெருசா ஒண்ணும் இல்லைங்க. இன்னொரு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் விளங்கும் உங்களுக்கு. இன்னொரு அஞ்சு தாலிபான் சொந்த நாட்டுல எதுக்கு வச்சிருந்தான்? ரஷ்யா பிரச்சனையை முடிக்கிறதுக்கு வச்சிருந்தான். அவன் நல்ல நோக்கம் கொண்டவங்க தான். தாலிபான் வந்து தண்டை ஆப்கானிஸ்தான் உலகம் ஃபுல்லா இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர நினைக்கல, ஆப்கானிஸ்தான் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வரணும்னு பாடுபட்டான். அவனை எதுக்கு யூஸ் பண்ணா ரஷ்யாவை அடிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு இருந்தான் கொஞ்சம் காலத்துக்கு. முடிஞ்ச உடனே இதை முடிக்கணும், இப்ப அதுக்காக வேண்டிய ஒரு திட்டத்தை போட்டாச்சு, கொண்டு இறங்கிட்டாச்சு, ஆப்கானிஸ்தான் முடிஞ்சுது. இதை என்ன செய்வானா ஒவ்வொரு இடத்துலயும் செய்வான். இப்ப அதுல ஒன்றுதான் இது, எது இந்த மாதிரி இடம் என்பதை புரிந்து. இப்ப சிரியால என்ன நடக்குது இதுதான். இப்ப இந்த பிரச்சனையை ஓட விட்டுருக்கிற என்னத்துக்குன்னு சொன்னா, மிடில் ஈஸ்ட் நிம்மதியா இருக்கக்கூடாது, மத்திய கிழக்குல என்ன செய்யக்கூடாது, நிம்மதி வரக்கூடாது. உங்களோட முழு யோசனையும் என் பக்கம் தேவை இருக்க வேண்டும். உங்களோட முழு யோசனை என்ன செய்யணும், என் பக்கம் தேவையுள்ள ஒரு யோசனையாக இருக்க வேண்டும். பிளான் பண்ணி திட்டமிடப்பட்டு என்ன செய்யுது நடந்து கொண்டு போகுது. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீங்க பாருங்க, சிரியா புரட்சி எல்லாம் தலைகீழா முடிஞ்ச பின்னால அழகா வந்திறங்கி தொடச்சி முடிச்சிருவாங்க. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி முடிச்சிருவாங்க. அது கன்ஃபார்மாக என்ன செய்யும், நடக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி இதுல வேற எதுவுமே கிடையாது. வேற எதுவுமே சில பொழுது இப்படி ஒரு ஆட்சியை அறிவித்து செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சில பொழுது இதை நம்பி செய்யக்கூடியவர்களாக கூட அவங்களுக்கு தெரிஞ்சு கூட இருக்கலாம். ஆனாலும் இறைவன் உதவி வரலாம் நம்பி என்ன செய்யலாம், அவர்கள் செய்து கொண்டு போனா. ஹவாரிஜிகளை பொறுத்த வரைக்கும் ரசூலா ஒன்று சொன்னாங்க. ஹவாரிஜி ஆட்சிக்கு எதிராக கிளம்பி முஸ்லிம்களை ஒன்று திரட்டி ஆளக்கூடியவர்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு ஒரு விஷயம் சொன்னார்கள். என்ன விஷயம் தெரியுமா? பார்த்தா நீங்க போய் சேர்ற மாதிரி தான் இருப்பாங்க நான் ரசூலாங்க. நீங்க போய் சேர்ற அமைப்புல தான் அவர்கள் இருப்பார்கள் என்று ரசூலாங்க சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? இப்படிப்பட்ட மக்கள் எப்படி இருப்பாங்க என்று சொன்னால், ஹுததா உல் அஸ்னான் சுஃபஹா உல் அஹ்லாம், சிந்தனை தெளிவற்றவர்களாகவும் இளைஞர்களாகவும் இருப்பார்கள்.
இரண்டாவது என்ன? தஹ்தகிரூன ஸலாத்தக்கும் மஅ ஸலாத்திஹிம். உங்களோட தொழுகையை ஒப்பிட்டு அவங்களோட தொழுகையோட ஒப்பிட்டு என்ன சொல்லுவீங்க தெரியுமா? நபித்தோழர்கள் நாங்கெல்லாம் என்ன தொழுகிறோம்னு சொல்லிக் கொள்வாங்க. யார் சொல்லுவார்கள்? நபித்தோழர்கள். பித்அத்து தொழுகையை பார்த்து நபித்தோழர்கள் உங்கெல்லாம் எப்படி தஸ்பீ தொழுகிறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எதை பார்த்து சொல்லுவாங்க? சுன்னத்தான தொழுகை முறையாக நடக்கிற நேரத்தில் நாங்க தொழாத அளவில் இவங்க தொழுகிறாங்களே என்று தான் நினைப்பாங்க. அன்புள்ள சகோதரர், தஹ்தகிரூன ஸலாத்தக்கும் மஅ ஸலாத்திஹிம் வஸியாமக்கும் மஅ சியாமிஹிம். அவர்களுடைய நோம்போடு உங்களோட நோன்பை ஒப்பிட்டு நீங்கள் என்ன செய்வீர்கள்? குறைப்பட்டுக் கொள்வீர்கள். யுஹாரிபூன அஹ்லல் இஸ்லாம், முஸ்லிம்களோடு போராடுவார்கள். வயதஊன அஹ்லல் அவ்தான், சிலை வணங்கிகளை விட்டு விடுவார்கள். அவங்களோட முழு யுத்தமும் யாரோட இருக்கும்? முஸ்லிம்களோட இருக்கும். பார்த்தா அழகான கவர்ச்சியான வார்த்தையை பேசுவார்கள். யகூலூன மின் கௌலி கைரில் பரியா, மிகச்சிறந்த வார்த்தை பேசுவார்கள். மிகச்சிறந்த வார்த்தை என்ன செய்வார்கள்? பேசுவார்கள். முஸ்லிம்களோடு போராடுவார்கள், காவிர்களை விட்டு விடுவார்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லைன் அத்ரக்துஹும் லஅக்துலன்னஹும் கத்ல ஆத், நான் அவர்களது காலத்தை அடைந்தால் ஆது சமுதாயத்தை அல்லாஹ் அழித்தது போல நான் அழிப்பேன். நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபக்துலுஹும் ஃபஇன்ன ஃபீ கத்லிஹிம் அஜ்ரா, அவர்களை நீங்களும் அழித்து விடுங்கள், அவர்களை கொல்வதில் உங்களுக்கு நன்மை உண்டு இஸ்லாமிய ஆட்சிக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள்? சொன்னார்கள். புகாரி இந்த செய்தியை பார்க்கிறோம். அப்படின்னா என்ன? அவர்கள்ட்ட எப்பயும் மார்க்கத்துல ஒரு இறுக்கமான போக்கு இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வராங்க ஒரு பெண்மணி, என்ன பெண்கள் மாதாவிடாய் வந்தா தொழுகையை கலா செய்ய தேவையில்லை, நோன்பை மட்டும் கலா செய்யணும், என்ன இதுன்னு கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு விளக்கம் சொல்லும் போது என்ன கேட்டாங்க தெரியுமா? நீங்க ஹவாரிஜான்னு கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? நீங்க ஹவாரிஜிகள் இருந்து வாரீங்களா, ஹரூரியா அன்டின்னு கேட்டாங்க. ஏன் எப்படி கேட்டாங்க? இந்த இருக்க போக்கு யார்கிட்ட இருக்கும்? அவர்களிடம் தான் இருக்கும் இந்த போக்கு. அதாவது அல்லாஹ் தஆலா ஒன்று விதிவிலக்கு கொடுத்தீங்கன்னு போகாம அதையும் செய்யணும் போக்கு யார்கிட்ட இருக்கும்? அவர்கள்ட்ட தான் என்ன செய்யும் இருக்கும் என்பதனால் அப்படி கேட்டார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு தவறான விஷயம். சரி, இந்த மாதிரி சிந்தனைக்கு இளைஞர்கள் கவரப்பட யார் காரணம்? அகீதாவை விட இஸ்லாமிய ஆட்சியை முற்படுத்தி பிரச்சாரம் செய்யக்கூடிய அமைப்புகள். எப்ப பார்த்தாலும் அவனுக்கு அகீதா தெரியாது, நோம்ப தெரியாது, ஜக்காத்தை தெரியாது, ஹஜ்ஜை தெரியாது, ஃபிக்ஹ தெரியாது, சுன்னாவை தெரியாது. எப்ப பார்த்தாலும் எதை படிச்சு கொடுக்கறது தெரியுமா? இஸ்லாமிய ஆட்சியை இலக்கு. பார்த்தீர்களா உஸ்மானிய கிலாபத், பார்த்தீர்களா அப்பாசிய கிலாபத். அவனுக்கு அகீதா என்ன படிக்கல, அவனுக்கு என்ன என்னது சுன்னாவை பத்தி தெரியாது, குடும்ப வாழ்க்கை ஒழுக்கங்கள் தெரியாது, அதையும் நாம் வைத்திருக்கிறோம். ஆனா அவன தலையில நீ எதை வச்சுக்கிறாய்? இதைத்தான் வைத்திருக்கிறாய். இந்த சிந்தனை போக்கு வளர்ந்து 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 அவ என்ன நினைக்கிறான்டா, தாயை விட, தந்தையை விட, சொந்த பந்தங்களை விட, எல்லாவற்றையும் விட நம்ம எங்க போறது நல்லது, அங்க போறதுதான் நல்லது என்ற சிந்தனையை வளர்த்து விட்டவர்கள் யார்? அந்த அமைப்புகள் இந்த விஷயத்தை என்ன செய்யணும், யோசிக்க வேண்டும். ஒரு ஒரு அதாவது இஸ்லாமிய கிலாபத் என்பது மிக முக்கியமான ஒரு அத்தியாயம், யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் இஸ்லாமிய கிலாபத்தின் பேரை கூட சரியாக புரிந்து கொள்ள முடியாதவனுக்கு, அகீதாவை பற்றி சரியான தெளிவில்லாதவர்களுக்கு நம்ம யாராவது அக்கீதா கிளாஸ் நீங்க எடுத்து பாருங்க, ஒரு ஒரு அக்கீதா தஹாவியாவே அக்கீதல் வாசித்தியா எடுத்து பாருங்க. ஒரே பார்த்தாலும் அக்கீதா தஹாவியா வாசித்தியா மாணவர்களை படிச்சு படிச்சு டைம் வேஸ்ட் பண்றாங்க. அப்ப என்ன படிச்சு கொடுக்கணும்? அப்பாசிய கிலாபத், உஸ்மானிய கிலாபத், இதுதான் படிச்சு கொடுக்கணும் என்ற அமைப்புல தான் என்ன செய்யறாங்க, நடந்து கொள்றாங்க. நீங்க பாருங்க, அந்த மாதிரி இளைஞர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கிய வரலாற்று டேட் பாடம் இருக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இஸ்லாமிய ஆட்சி வீழ்ந்த மட்டும் என்ன செய்யும், பாடம் இருக்கும். கமால் அத்தாதுர்க் பாடம் இருக்கும், பாடமாய் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரியான சிந்தனை போக்கால தான் இந்த இளைஞர்கள் ஆட்சி என்ற பேர்ல ஈராக்ல என்ன செஞ்சாங்க, இந்த மாதிரி போய் சேரக்கூடிய நிலைமை என்ன செய்து வந்தது. இது ஒன்று ரெண்டல்ல, இது தொடர்வதற்கு இவர்கள் தான் காரணம். இந்த மாதிரியான சிந்தனை போக்கை போட்டு அவர்கள்ட்ட நுழைத்து வளர்த்து விடுவதுதான் காரணம் என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அன்புள்ள சகோதரர்களே, இப்ப கள நிலவரம் தலைகீழாக பிறழ்வதற்கு யார் காரணம் என்றது இப்ப நீங்க என்ன செய்வீங்க, இதன் மூலம் சுருக்கமாக உங்களுக்கு என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். ஆனா அந்த இளைஞர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கணும் என்றா, இந்த மாதிரி போராடுறாங்களே, நல்ல எண்ணம் உள்ளவர்கள் தான் அங்க அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் வழிகட்ட கொள்கையும் சரியான வழிகாட்டலும் இல்லாதவர்கள். கிட்டத்தட்ட இந்த ஏத்தால ஜமாத் மாதிரி. எப்படி கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட ஆயுதம் இல்லை, அவன்கிட்ட ஆயுதம் இருக்கு, இவ்வளவுதான். அவர்கள்ட்ட ஆயுதம் இல்லை, இவர்கள்ட்ட என்ன செய்கிறது, ஆயுதம் இருக்கிறது, இவ்வளவுதான். அங்க ஆயுதம் இல்லாமலே கனிமத்தண்ட பேர்ல எங்கேயோ போய் காபேர் ரூம்ல எல்லாம் பாஞ்சாங்க. எங்க ஏத்தால பாஞ்சு போலீஸ்ல அகப்பட்டு பெரும் சிக்கலாயினவர் தான் அந்த கனிமத்து கேஸை விட்டார்கள். ஆனா அது மாதிரி ஆயுதம் இருக்கிறதுனால என்ன செய்யறான், பெரும் பெரும் ஆயுதத்துக்குரிய சந்தர்ப்பம் கொடுத்து சர்வதேச அரசியல் அவனை நடமாட விட்டிருக்கிறதுனால இது போய்கொண்டிருக்கிறது. தேவையான டைம் அதை கட் பண்ணிடுவான், தேவைப்பட்ட என்ன செய்வான், அதை போடுவான். இதுதான் அந்த இடத்துல என்ன செய்கிறது, நடந்து கொண்டிருக்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, இது ஒரு புறம். இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு நல்ல ஆட்சியாளர் ஆட்சி, இஸ்லாம் ஏன் தெரியுமா ஆட்சிக்கு எதிராக கிளம்ப வேணான்னு சொல்லுது? ஆட்சிகளுக்கு எதிராக நீங்கள் கிளம்ப வேண்டாம் என்று சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நல்ல ஆட்சியாளர் ஆட்சியில் இருந்தால் அவர் உங்களை ரத்தம் சிந்த விரும்ப மாட்டார். நீங்க ஏதோ ஒரு குத்தத்தை கண்டு ஆட்சிக்கு எதிராக கிளம்பிக்கணுவீங்க, உங்களை ரத்தம் சிந்த அவர் விரும்ப மாட்டார். அதனால என்ன நடக்கும், அவருடைய ரத்தம் போயிடும். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உதாரணம். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கள் எல்லாம் புரட்சி செஞ்சு என்னை வீழ்த்த வருகிறார்கள் என்று விளங்கிய பின்னால மக்களுக்கு யுத்தம் தொடர்புக்கு ஒரு வார்த்தை சொல்லி தான் என்ன செஞ்சிருப்பாங்க, பெரும் யுத்தம் நடந்திருக்கும். அவர் சொல்லல. ஏன் சொல்லல? மக்கள் ரத்தம் சிந்தப்படக்கூடாது, அந்த புரட்சி வந்து தவறு, ஆனா ரத்தம் சிந்தப்படக்கூடாது. அவருடைய உயிர் என்ன செஞ்சது, போனதை பார்க்கிறோம். அதே நேரம் கெட்ட ஆட்சியாளராக இருந்தால், ஆட்சி செய்கின்றவர் கெட்ட ஆட்சி, நீங்க எப்படி கிளம்பினாலும் ஆபத்து. கெட்ட ஆட்சியாளராக இருந்தால் உங்களுடைய எவருடைய உயிருக்கும் பெருமதி அவன்கிட்ட இருக்காது. அத்தனை பேரும் அழிஞ்சு நாசமாக போகக்கூடிய அமைப்புல தான் கொடுமை நடக்கும் என்பதை நம்ம